ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது நாமாவளி தசமுத்ரா சமாராத்யா.
தசமுத்ரா சமாராத்யா திரிபுரா ஸ்ரீவசங்கரி.
அதாவது நாமாவளியில வந்து சில நாமாவளி பலனை சொல்லும், சில நாமாவளி அம்பாளுடைய லட்சணத்தை சொல்லும், சில நாமாவளி அம்பாள் கிட்ட இருக்கக்கூடிய அனுகிரகத்தை அதை படிக்கிறவா வாங்கி அனுபவிக்கிறதுக்கு உண்டான வழியை சொல்லும். அதுக்கு பேர் சாதனா நாமாவளின்னு பேர். அந்த மாதிரி இந்த இடத்துல அம்பாளை எப்படி ஆராதனை பண்றது, அம்பாளை நம்ம தெரிஞ்சுட்டோம், எல்லாம் வல்லவள், நமக்கு எப்பொழுதும் நம்ம எல்லா சௌக்கியத்தையும் பண்ணி கொடுப்பா. அதை வந்து எப்படி நாம எடுத்துக்கிறது, இந்த மாதிரி ஒரு சௌக்கியம் இருக்கு, அதை நாம எப்ப அனுபவிக்கிறது, அப்படி அனுபவிக்கிறதுக்கு உண்டான வழி என்னன்னு சொல்ற நாமாவளியில இது சாதனா நாமாவளின்னு சொல்லலாம். அதுல தசமுத்ரா சமாராத்யா. சமாராத்யா அப்படின்னா ஆராத்யாங்கிறதே வந்து வழிபாடு பண்றதுன்னு அர்த்தம். சமாராத்யா அப்படின்னா நேரடியாக பெண்களையே உமையம்மையாக கருதி வழிபாடு செய்கிற ஒரு வழக்கம் தொன்மை காலத்துல இருந்திருக்கு. இப்ப அண்மை காலத்துல அதனுடைய வழி வழி வ வந்ததுதான் நம்ம பண்றோம். நம்ம வந்து பூஜைன்னு பண்றதை வந்து என்ன சொல்றோம்னா ஆராதனைன்னு சொல்றோம். அடியார்களுக்கு செய்வதை சமாராதனைன்னு சொல்றோம். அதனாலதான் இந்த இடத்துல சமாராத்தியான்னு சொல்லியிருக்கா. சமாராத்தியான்னா என்ன அப்படின்னா உயிரோட இரு அம்பாளை வந்து இப்ப நம்ம வந்து கருங்கல்ல சிலை வச்சு வழிபடுறோம், ஐம்பொன்னுல சிலை வச்சு வழிபடுறோம், ஸ்ரீசக்கரம் வச்சு வழிபடுப்போம் வழிபாடு பண்றோம், பஞ்சாயதன பூஜை பண்றோம், குத்து விளக்குல ஆவாகனம் பண்ணி பூஜை பண்றோம். இந்த மாதிரி அம்பாளை வந்து வழிபடுறதுக்கு உண்டான பலவிதமான பொருள்களை சொல்லி இருக்கா. அந்த மாதிரி உயிரோடு இருக்கக்கூடிய வஸ்துவிலேயே அம்பாளை கும்பிடுறது. இப்ப கோ பூஜை பண்றோம், கஜ பூஜை பண்றோம், அஸ்வ பூஜை பண்றோம். இதெல்லாம் உண்மையா அந்த வஸ்துவையே வச்சு அதுலயே பூஜை பண்றா. பசுமாட்டையே வரவழைச்சு அதுக்கே பூஜை பண்ற வழக்கம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு பெண்ணை அம்பாளா கருதி பூஜை பண்ற ஒரு வழக்கம் ஒரு காலத்துல இருந்திருக்கு. அதனுடைய குறிப்பு இதுல சமாராத்தியான்னு வந்திருக்கு. இது ஒரு பக்கம்.
முத்ராங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த முத்ரை அப்படின்னா முத்து அப்படிங்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சியை குறிக்கூடியது. உதாகராத்த மோதகம் சதா விமுக்தி சாதகம்னு சாஸ்திரத்துல பாக்குறோம் நம்ம ஸ்லோகங்கள்ல எல்லாம். அப்ப முதங்கிறது மகிழ்ச்சியை தரக்கூடியது அப்படிங்கிறது மாத்திரம் தெரியாது. மகிழ்ச்சிக்கு காரணமானது மகிழ்ச்சியை தரக்கூடியது அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து முத்ராங்கிறது வந்திருக்கு. தசம்ங்கிறது ஒரு எண்ணு பெயர், ஒரு பத்துங்கிறத குறிக்குதுன்னு நம்ம வச்சுப்போம். இப்ப இந்த முத்ரா அப்படிங்கிற வார்த்தை வந்து சில சாஸ்திரங்கள்ல கலைச்சொல், ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்கும். அந்த வகையில முத்ராங்கிறது பாத்தீங்கன்னா நாட்டிய சாஸ்திரத்தை எல்லாம் பாத்தீங்கன்னா அதுல நிறைய முத்திரைகளை சொல்றா. இப்ப நமஸ்கார முத்ரா அப்படின்னு சொன்னா கையை வணங்கி காமிக்கிறாங்க. ஆனா நாட்டிய சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னா எடுத்தோடனே நிப்பா, அசையாம நிப்பா, அதுவே ஒரு முத்ரா ஸ்திதின்னு சொல்லுவா. ஆஹ் அப்ப வந்து அவளுக்கு இந்த முத்திரையை பத்தி ரொம்ப விளக்கமா சொல்றது என்னன்னா, கை வரைக்கும் அசைவு, வலது கை மாத்திரம் வச்சிருந்து இடது கை அசைக்கிறது, ஒரு பாகம் அசைக்கிறது, ரெண்டு பக்கமும் அசைக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு அதுல. அதுல வந்து முத்திரைகளை நிறைய காண்பிக்கிறா. பத்ம முத்ரா கையாலேயே காமிப்பா, ஏதோ ஒரு பொருளை. அப்ப நாட்டியத்துல பார்க்கும்போது முத்ராங்கிறது என்ன அப்படின்னா, பார்க்கிறவாளுக்கு, இந்த நாட்டியத்தை பார்க்கிறவாளுக்கு ஏதோ ஒரு கருத்தை வரவழைக்கக்கூடிய அறிவு, அந்த அறிவை மேல் கொண்டு வருவது, அதை வந்து அசைவுகளினால் கொண்டு வருவான், அங்க அசைவுகளினால கொண்டு வருவான். பின்னாடி இருந்து யாரோ பாடுறான்னு வச்சுக்கோங்க, அந்த காதால கேட்கிற சப்தத்தினாலையும் அந்த உள்ள அந்த அறிவை நமக்கு புரிய வைக்கக்கூடிய பண்பு நாட்டியத்துக்கு உண்டு. அதே அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மறைந்திருக்கக்கூடிய உணர்வுகளை மேலோங்க செய்கிற பண்பும் நாட்டியத்துக்கு உண்டு. ஏன்னா சைவம் வந்து நடராஜாவை பிரதான மூர்த்தியா வச்சுருக்கு, நாட்டியம் தான் அதனுடைய பிரதானம். ஆகமத்துல தெளிவா இருக்கு. காமிக ஆகமத்திலேயே உற்சவாதிகள்ல எல்லாம் நாட்டியம் ஒரு பிரிவற்ற பகுதியாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பண்ணு இசைக்கணும், இந்த மாதிரி அபிநயம் பிடிக்கணுங்கிறது வரைக்கும் அதுல சொல்லியிருக்கு. இப்ப இந்த அந்த மாதிரி விஷயங்கள முத்ரான்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பூஜை பண்றவாளுக்கெல்லாம் முத்திரை அப்படின்னு சொன்னா அதுல ஒரு பத்து விதமான முத்திரைய சொல்ற, ஆவாகன, ஸ்தாபன, சன்னிதான அப்படின்னு கையால காட்டுவா. அப்படி இது ஆவாகன ஸ்தாபன அப்படின்னு கையால ஏதோ பண்ணுவா. அந்த இரண்டு கைகளை மாத்திரம் செய்து அசைத்து காயத்தினாலே செய்யப்படுகிற வழிபாட்டுக்கு முத்ரான்னு பேர் வச்சிருக்கா. அப்படி அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, அதுக்கும் முத்ரான்னு தான் பேர் வச்சிருக்கா. வெறும் கையை காமிச்சு அம்பாள் வந்துட்டா அப்படின்னு சொன்னா அது சாத்தியமே இல்லை. அந்த முத்ரா அப்படிங்கிறதுக்குள்ள உணர்வு, அறிவு, இயக்கம், வெளிப்பாடு. அந்த வெளிப்பாடு வந்து ஸ்புரணம்னு சொல்றா. ஒரு வெடியில முனையில நெருப்ப வச்சா எப்படி பட்டுன்னு வெடிக்குமோ அந்த மாதிரி இந்த முத்திரை போட்டா நம்ம சரீரத்து உள்ளேந்து ஆத்ம சக்தி அப்படி வெடிச்சு வெளியில வரும்.
அது மாதிரி ஒரு விஷயம்தான் முத்திரை. அதை அந்த வெளியில இருந்து பாக்குறதுக்கு என்னமோ கையை காட்டுறா, இப்படி காட்டுறா, அப்படி காட்டுறா அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா அந்த விஷயம் என்னன்னா, எங்கு பார்த்தால் முத்ராங்கிறதுக்கு எங்கு பார்த்தாலும் இருக்கக்கூடிய பேராற்றல். இப்ப ஒரு விஷயம் வச்சுக்கோ, எங்க பார்த்தாலும் காத்து இருக்கு. நம்ம சுவாசம் உள்ள அது இழுத்தோம்னா பிராணசக்தியா மாறும். அது அது தேவையில்லாத வெளியில விடுறோம் ஒரு நாசித்வாரத்தின் வழியா, இன்னொன்னு இழுத்துக்கிறோம். அப்படி இழுத்துண்டு அந்த காத்து வழியா ஒரு ஆற்றல் வருது. மூளை வந்து காத்து தான் எடுத்துக்கிறதுன்னு சொல்றா. அதை ரத்தத்துல ஏத்தி திருப்பி அது மூளைக்கு போய் அதை எடுத்துக்கிறது. மூளை பாதிச்சதுன்னா ஒரு பக்கமே வலது இடது அந்த மாதிரி பாதிக்கப்படுறவெல்லாம் இருக்கா. அப்ப மிகப்பெரிய இயக்கத்திற்கு உண்டான ஒரு ஆற்றலைத்தான் இந்த விஷயம் சொல்றது. அப்ப முத்ராங்கிறது என்னன்னா, அந்த ஆற்றலை, இயற்கையில இருக்கக்கூடிய ஆற்றலை குவித்து தேவையான இடத்திலே வெளிப்படுத்துகிற பண்புக்கு முத்ரான்னு பேர். தாந்திரிக சாஸ்திரங்கள்ல எல்லாம் படிச்சோம் அப்படின்னு சொன்னா முத்ரைங்கிறது வந்து என்ன ஆற்றலை நம்ம உடம்புல எந்த பகுதியிலையும் எடுத்துன்னு போய் குவிக்கிறது, அந்த பகுதியில இருக்கக்கூடிய வியாதியை நிவர்த்தி பண்ணிக்கிறது, அந்த பகுதியில ஆற்றலை குவிச்சு எதிரியை தாக்கி அழிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதுதான் முத்ரான்னு சொல்றா. இந்த ஸ்ரீ வித்யா சம்பிரதாயம் அவ சொல்றா ஆவாகன ஸ்தாபன சன்னிதானம், இன்னும் சில முத்திரைகள்லாம் சொல்றா. அதெல்லாம் குரு மூலமாக அறிந்து கொள்ளத்தக்கது. அந்த மாதிரி இப்ப முத்ரான்னா கையை காட்டுறதுன்னு அது மகிழ்ச்சிக்கு காரணமானது, அது ஒரு அறிவை பிரகாசிக்கப்படுகிறது, ஒரு ஆற்றலை ஓரிடத்திலே குவிப்பது, இறை ஆற்றலை பெற்று குவிப்பது, வெளியில இருக்கக்கூடிய ஆற்றலை பெற்று நமக்கு எப்படி மூச்சு நம்ம எப்படி அந்த ஆற்றலை வந்து மூளைக்கு செலுத்துறோமோ அந்த மாதிரி முத்திரை வந்து முத்திரையை போட்டு ஒரு சாமியை வந்து நிப்பாட்டி வைக்கலாம். நம்ம முத்திரைக்கு அவ்வளவு பெரிய ஆற்றல் உண்டு. தேவதையை நிறுத்துறது. இப்ப தேவதை வந்து மின்சாரம்னு வச்சுங்களேன், முத்திரை வந்து அதை வந்து பயன்படுத்துகிற சுவிட்சு மாதிரி. அவ்வளவு தூரம் ஒரு நேரம் நமக்கு ஓட வைக்க முடியும், ஃபேனை நிறுத்த வைக்கவும் முடியும். அந்த மாதிரி முத்திரையினால அம்பாளை வந்து நிறுத்தி வைக்க முடியும், அம்பாளை அனுகிரகம் பண்ணுன்னு சொல்ல முடியும், அதை நாம எடுத்துக்க முடியும். அந்த அளவுக்கு வல்லமை பெற்றவைகள் முத்திரைகள். அதனுடைய நுட்பங்கள் அந்த காலத்துல இருந்திருக்கு. வர்மக்கலைன்னுலாம் சொல்றா. ஒரு பார்வையினாலேயே ஒரு மனிதனுடைய எண்ணத்தை மாற்ற முடியும், அதெல்லாம் முத்திரை. அது மாதிரி பத்து விதமான முத்திரைகள் இருக்கு. அந்த முத்திரைகளை முதன்மைப்படுத்தி அதையே ஆராதனையாக, அதையே நம்ம தேவதையை அடையும் சாதனம், தேவதையினுடைய அருளை அடையும் சாதனமாக இருக்கக்கூடிய அற்புத நாமாவளி. அதெல்லாம் சரிதான், அந்த அளவுக்கெல்லாம் நமக்கெல்லாம் பெரிய விஷயம்லாம் இல்லை. தசமுத்ரா சமாராத்தியான்னு சொன்னா என்ன பலன் அப்படின்னா தேக பலம் உருவாகும். தேக பலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். தேக பலம் இல்லை அப்படின்னா பல்லு வலிகாரன் எந்த இடத்துலையும் வைத்தியம் பண்ண முடியாது. அவன் திருப்பி திருப்பி அந்த மனசுலலாம் பல்லு அந்த வலியில தான் தேகம் தேகம் வந்து ஒரு உபாதி வந்துருத்துனா அந்த உபாதியில தான் அந்த மனசு போய் லயிக்குமே தவிர அதை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேற எதுலையும் பிரவிருத்தி பண்ண முடியாது. அதனால தேக பலத்தை தரக்கூடியது, வியாதியை எதிர்த்து போராடக்கூடிய அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.